الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين
சர்தார் ஃபேன்
وعلى آله وأصحابه أجمعين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد،
ஃபேன் எல்லா ஃபேனையும் போட்டு விடுங்கன்னு சொல்லுங்க.
فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. صدق الله العلي العظيم. قال نبينا محمد صلى الله عليه وسلم: المسلم للمسلم كالبنيان. وقال أيضا: كالجسد الواحد إذا اشتكى منه عضو تداعى له سائر الجسد بالسهر والحمى، أو كما قال على نبينا عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மிகுந்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா திருமறையிலே தான் எவ்வளவு பெரிய இரக்க குணமுடையவன், படைப்புகளின் மீது எத்தனை பெரிய கருணை வைத்திருக்கிறான் என்பதை குறித்து அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யவும் அவர்களின் சகல காரியங்களையும் லேசாக்கி தருவதற்காக வேண்டியும் என்னவெல்லாம் உபகாரங்கள் செய்திருக்கிறேன் என்பதை குறித்து பல இடங்களில் பதிவு செய்வார். பூமியை வசப்படுத்தி கொடுத்தோம், அதிலிருந்தும் தானியங்களை விளையச் செய்தோம், புற்பூண்டுகளை முளைக்கச் செய்தோம். பூமியிலிருந்து உணவு கனி வகைகள் உற்பத்தி ஆகுவதை கொண்டு மனிதர்களுக்கு நான் உபகாரம் செய்திருக்கிறேன். இது எவ்வளவு பெரிய உபகாரம்! அது இல்லாமல் இருந்தால் இயற்கையில அரிசி, பருப்பு, காய்கறி, பழங்கள் இதெல்லாம் பூமியிலிருந்து விளையிற மாதிரியான நடைமுறை இல்லாமல் எல்லாவற்றையும் மனிதன் தானே உருவாக்கி உற்பத்தி செய்து சாப்பிட வேண்டும் என்று அல்லாஹ் விதியை நிர்ணயித்திருந்தால் ஒவ்வொரு மனிதனுடைய ஒருவேளை உணவு சாப்பிடுவது என்பது எவ்வளவு பெரிய சவாலாக மாறியிருக்கும். பூமியை உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தோம். உணவு வகைகளை பூமியிலிருந்து வெளியாக்குவதன் மூலமாக உங்களுடைய ரிசுக்கு தேவையை நாம் பூர்த்தி செய்கிறோமே, இது எவ்வளவு பெரிய அருட்கொடை என்று ஒரு இடத்துல பதிவு செய்வார். வானத்தை உங்களுக்கு சாதகமாக ஆக்கி தந்தோம், அதிலிருந்தும் மழை பொழிகிறது. அது இல்லை என்றால் மனிதன் குடிநீருக்கு எவ்வளவு பாடுபட்டிருப்பான் என்பதை யோசித்து பார்க்கிறோம். மழை தண்ணீர் வரலனா தாகம் எடுக்கும் போது தண்ணீரை நீங்கள் உற்பத்தி செய்து உங்கள் அறிவை வைத்து அறிவியலை வைத்து தண்ணீரை உருவாக்கித்தான் குடிக்கணும். அதற்கு ஒரு விலை கொடுத்து வாங்கித்தான் அதை நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா தண்ணீரை கையை கெட்டாத தூரத்திலே வைத்திருந்தார். வானத்தை நமக்கு எதிராக திருப்பி மழையை தடுத்து விட்டான் என்று சொன்னால் தண்ணீருக்கு இந்த சமூகம், இந்த படைப்பினங்கள் எவ்வளவு பாடுபடும் என்பதை நாம் யோசித்து பார்ப்போம். இது மாதிரி அல்லாஹ் மனித சமுதாயத்தை அல்லது படைப்பினங்கள் வாழ்வதற்கு தேவையான என்ன வசதிகளை எல்லாம் உருவாக்கி தந்திருக்கிறானோ, என்ன சௌகரியங்களை, என்ன உபகாரங்களை செய்திருக்கிறானோ அதையெல்லாம் வரிசைப்படுத்தி சொல்லி காட்டுவான். அது இல்லாமல் போகும்போதுதான் அதனுடைய அருமை தெரியும். விவசாயம் பொய்த்து போய் அரிசி விளையாமல், கனி வர்க்கங்கள் கிடைக்காமல், பழங்கள் உற்பத்தியாகாமல், தாவரங்கள் உருவாகாமல், பஞ்சமும் பசியும் ஏற்படும் போதுதான் பூமி நமக்கு எவ்வளவு பெரிய உபகாரமாக அல்லாஹ் அதை ஆக்கி வைத்திருந்தான் என்பதை மனிதன் புரிகிறான். வானம் பொய்த்து போய் மழை பெய்யாமல் தடைபட்டு தண்ணீருக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டு குடத்தை தூக்கிக் கொண்டு மக்கள் அலைகின்ற காட்சிகளை எல்லாம் கண்ணால் பார்க்கும் போதுதான் மழை எவ்வளவு பெரிய அருட்கொடை என்பதை மனிதன் விளங்குகிறான்.
அதே மாதிரி அல்லாஹ் குர்ஆனில் தன்னுடைய பெரிய உபகாரம், ஆனால் எளிதாக கிடைப்பதனால மக்கள் அதை பெரிதாக கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடிய சில விஷயங்களை பற்றி பேசுவோம். அரிசி கிடைக்குது, தண்ணி கிடைக்குது, வேண்டிய பொருட்கள் எல்லாம் காசு கொடுத்து வாங்கக்கூடிய அளவுக்கு கைக்கு எட்டக்கூடிய தூரத்திலேயே இருப்பதனால நிறைய அல்லாஹ்வுடைய உபகாரங்களை மனிதன் விளங்காமல் இருக்கிறார். அப்படி மனிதனால விளங்காமல் விடப்பட்ட உபகாரங்களை குறிப்பிட்டு அல்லாஹ் பேசும்போது, அல்லதி அத்அமஹும் மின் ஜூஇன், பசி தெரியாமல் அவர்களை ஆக்கி வயிறு நிரம்ப அவர்களுக்கு உணவு கொடுத்து கொண்டிருக்கிறேனே, இந்த உபகாரத்தை மனிதன் நினைத்து பார்க்க வேண்டாமா? வ ஆமனஹும் மின் ஹௌஃபின், எதிரிகளினுடைய பயம் தெரியாமல் பாதுகாப்பான ஒரு ஊரில் அவர்களை பத்திரமாக வாழ வைத்துக் கொண்டிருக்கிறோமே, இந்த நிம்மதியை அவர்கள் உணர வேண்டாமா? ரெண்டு உபகாரத்தை அல்லாஹ் சொல்றான். வயிறு பட்டினியாக இல்லாமல் வயிற்றுக்கு உணவு போய் சேருவதற்கான ஏற்பாடை செய்து வைத்திருக்கிறேனே, பசி தெரியாமல் அவனை பாதுகாத்திருக்கிறேனே, அந்த உணவு என்னுடைய எவ்வளவு பெரிய உபகாரம் என்று அல்லாஹ் கேட்கிறார். பயம் தெரியாமல் பாதுகாப்பான ஊரில் அவர்களை வாழ வைத்திருக்கிறேனே. உண்மையிலேயே பசியை கூட ஒரு சில நேரம் உணர்ந்துருவோம். வீட்டுல அந்த அம்மா சமைக்கிறது கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா நம்மளுடைய நடவடிக்கையெல்லாம் மாறும். இந்த நேரத்துக்கு சாப்பிட்டு போனாதான் கம்பெனில வேலை செய்ய முடியும் தெரியாதா, அதை கூட செய்யாம வீட்டுல என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற என்று பசியினுடைய தாக்கத்தை கூட, ஒரு நோன்பு வச்சா பசியினுடைய தாக்கம் 1% ஆவது நமக்கு புரியுது. வேலை பளு ஜாஸ்தியாகி அல்லது உடல்நிலை சரியில்லாமல் நேரத்திற்கு சாப்பிட முடியாமல் போனால் பசியினுடைய கொடுமையை அனுபவிக்கிற ஒரு வாய்ப்பு 1% நமக்கெல்லாம் சில நேரங்களில் ஏற்பட்டு போகிறது. ஆனால் அல்லாஹ் சொல்லுகிற ஒரு வார்த்தையை இதுவரைக்கும் நம்ம உணரவே இல்லை. அப்படி உணரக்கூடிய ஒரு நிலைமையை அல்லாஹ் நமக்கு உருவாக்கல. அந்த நிலைமை உலகத்துல யாருக்கும் உருவாகாமல் அல்லாஹ் பாதுகாப்பானாக. வ ஆமனஹும் மின் ஹௌஃப், எதிரினுடைய பயத்தை உங்க கண்ணில் காட்டாம இருக்கிறேன், எதிரினுடைய பயத்தை உங்களுடைய கண்களில் காட்டாமல் இருக்கிறேன். சற்று யோசித்து பாருங்கள். பூமியில் ஒரு பகுதி எந்த நேரத்தில் எது நடக்கும் என்று எதிர்பார்க்கவே முடியாத அளவுக்கு 100% பயத்துடனேயே வாழ்ந்து கொண்டிருக்கிற சில மக்களினுடைய காட்சிகளை இன்றைக்கு நாம காணொலிகள்ல பார்க்கிறோம்.
வீடு அமைதியை தரும், ஆனால் அந்த வீட்டில் அவர்களால் நிம்மதியாக உறங்க முடிவதில்லை. அடிபட்டவர்களுக்கு மருத்துவமனை ஆறுதல் தரும். மருத்துவமனையில் அவர்களுக்கு மருத்துவ உதவி கிடைக்கும், அடிபட்ட காயங்களுக்கு மருந்து கிடைக்கும். ஆனால் எந்த மருத்துவமனையும் எதிரிகளினுடைய இலக்காகாமல் சுதந்திரமாக இயங்க விடப்படவில்லை. பசித்த வயிற்றுக்கு உணவு கொடுப்பதற்காக வேண்டி வருபவர்கள் அல்லது பசியில் உபகாரத்தை உதவியை எதிர்பார்த்து கையேந்தி நிற்கிற பசி பட்டினியோடு வரிசையில் நிற்கிற குழந்தைகள், ஏழைகள், பெண்கள், வயதானவர்கள், பலகீனமானவர்கள், அடிபட்டவர்கள், காயமுற்றவர்கள் கொல்லப்படுகிறார்கள். ரெண்டு ரெண்டு கண்ணு மாதிரி, ஒரு பக்கம் பசி, ஒரு பக்கம் பயம். எப்ப பசியால மௌத்தாகுவோன்னு தெரியாது, எப்ப குண்டு விழுந்து மௌத்தாகுவோன்னு தெரியாது, எப்போது பசி தாங்காமல் மௌத்தாகி விடுவேன் என்று தெரியாத ஒரு நிலைமை, அல்லது எப்ப துப்பாக்கி சூட்டில் இடிபாடுகளில் சிக்கி குண்டு விழுந்து எதிரினால் தாக்கப்பட்டு மௌத்து வரும் என்று தெரியாது. இப்படி ஒரு நிலைமையில் உலகத்தில் ஒரு பகுதியில சில மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது அல்லாஹ் நமக்கு எவ்வளவு பெரிய உபகாரம் செய்திருக்கிறான் என்பதை நினைத்து பார்த்து அவர்கள் எவ்வளவு பெரிய சிரமத்திற்கு உள்ளாகி இருக்கிறார்கள் என்பதில் பங்கு கொள்ள வேண்டிய நேரமாக இது இருக்கிறது. அல்லாஹ் நமக்கு மௌத்து வரைக்கும் பசியினுடைய கொடுமையை உணர வேண்டிய நிர்பந்தம் வராமல், பயத்தை அனுபவிக்க வேண்டிய நிர்பந்தம் வராமல் நம்மை பாதுகாப்பானாக. நம்முடைய ஊர் மக்களை, நம்முடைய மொஹல்லாவாசிகளை, நம்முடைய குடும்பத்தார்களை, நம்முடைய சந்ததிகளை, உலகத்தில் உள்ள முஸ்லிம்களை, உலகத்தில் உள்ள சிறுபான்மை மக்கள் அத்தனை பேரையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுட்டி காண்பித்த அந்த ரெண்டு அருட்கொடைகளும் அவர்களிடத்திலிருந்து பறிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதன் நிம்மதியாக வாழ்வதற்கு தேவையான இரண்டு அடிப்படை உரிமைகளும் அவர்களிடத்திலிருந்து பிடுங்கப்பட்டிருக்கிறது. உணவும் அமைதியும் இல்லாத ஒரு சூழ்நிலை. பசியோடு போராட வேண்டும், பயத்தோடு போராட வேண்டும். ஆனால் ஒரு அழகு என்ன தெரியுமா? அந்த ஊர்ல எல்லா பள்ளிவாசல்லையும் எல்லா தொழுகையும் கூட்டம் இருக்கு. நாளைக்கு அல்லாஹ்விடத்துல தொழுகைக்கு ஏன் வரலன்னு நம்மை பார்த்து கேள்வி கேட்கப்படும் போது, யா அல்லாஹ், கம்பெனியில வேலை அதிகமா இருந்துச்சு, சம்பாதிச்சு கொண்டு போகலாம்னா வீட்டுல சாப்பிடறதுக்கு வழி இல்லாம அவ்வளவு பெரிய நெருக்கடியில பசியின் கொடுமைக்கு பயந்து நான் கம்பெனியில உட்கார்ந்து துணி தைக்க வேண்டிய அல்லது நான் கடையில உட்கார்ந்து வியாபாரம் செய்ய வேண்டிய நிலைமை வந்துச்சு, அதனால நான் தொழுகைக்கு வராம கடையில உட்கார்ந்து வியாபாரம் பார்த்தேன்னு சொல்ல முடியுமா?
யோசித்து பாருங்கள். உணவுக்காக வேண்டி வரிசையில் நிற்பவர்கள், துப்பாக்கியால் சுடப்பட்டு செத்து மடிகிற காட்சிகளை பார்க்கிறவர்கள் அடுத்த வேளை பாங்கு சொன்ன உடனே பள்ளிவாசலுக்கு ஓடுகிறார். தொழுக தொழுக பள்ளிவாசலில் குண்டு விழுந்தாலும் விழுகும். தொழுதுக்கு வரும்போது துப்பாக்கியால சுட்டாலும் செத்து மடிவார்கள். அந்த பகுதியில ஒரு வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய குத்துபாவில ஒரு இமாம் மிம்பரிலே ஏறி நின்று பேசிய வார்த்தை உலகையே கதிகலங்க செய்திருக்கிறது. உலகத்திலேயே ஆக சுருக்கமான குத்துபாவும் பயானும் அதுதான். 1500 ஆண்டு கால இஸ்லாமிய வரலாறுல உலகத்திலேயே இருக்கிறதிலேயே ஆகச்சிறிய குத்துபாவும் ஆகச்சிறிய ஜும்மாவும் அந்த பள்ளிவாசல்ல தான் நடந்தது. மிம்பரில் ஏறி இமாம் நிற்கிறார். ஏறி நின்று ரெண்டே வார்த்தை சொன்னார். பசியின் கொடுமையால் என்னால் பேச முடியல, பசி காது அடைத்து நான் பேசினா கேட்கிற நிலைமையில நீங்க இல்ல, அதனால எழுந்திருச்சு நின்று தொழுகுங்க, அல்லாஹ் நம்முடைய ஜும்மாவை கபூல் செய்து கொள்வான் என்று அவர் மெஹராப் விட்டு இறங்கிட்டார். அப்படியானால் அந்த சமூகம் எவ்வளவு பெரிய பசியையும் எத்துணை பெரிய பயத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை யோசித்து பாருங்கள். ஜும்மாவோட ஒரு இமாமுடைய ஸ்டேட்மெண்ட் இது. பசியின் கொடுமையினால் என்னால பேச முடியாது, பயான் செய்யற அளவுக்கு தாக்கத்து இல்லை, பயான் செய்யற அளவுக்கு உடம்புல சக்தி இல்லை. அதே போல பசியினால் காது அடைக்கப்பட்டு யார் என்ன பயான் செய்தாலும் கேட்டு விளங்கக்கூடிய நிலைமையில அவ்வளவு உற்சாகத்துல அவ்வளவு உடல் தெம்போடு நீங்களும் இங்கே வந்து அமர்ந்திருக்கவில்லை. எனவே குத்துபாவே இல்லாம அல்லாஹ் நம்முடைய ஜும்மாவை கபூல் செய்து கொள்வான், எல்லாரும் எழுந்து நின்று தொழுகை ஆரம்பியுங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த இமாம் இறங்கி தொழுகை நடத்தினார். இதை அரபு உலகத்தில் உள்ள அத்தனை மீடியாக்களும் பதிவு செய்கிறது. உலகத்திலேயே ஷார்டஸ்ட் குத்துபா. கண்ணியத்திற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அல் முஸ்லிமு லில் முஸ்லிமி கல் ஜஸதில் வாஹித், அல் முஸ்லிமூன கல் ஜஸதில் வாஹித். முஸ்லிம் சமூகம் அத்தனையும் ஒரு உடலை போன்றவர்கள், ஒரு உடலை போன்றவர்கள். திருப்பூர் முஸ்லீம், கோயம்புத்தூர் முஸ்லீம், தமிழ்நாடு முஸ்லீம், ஆந்திரா முஸ்லீம், இந்தியா முஸ்லீம், பாகிஸ்தான் முஸ்லீம் என்று அல்ல, முஸ்லிம்கள் அத்தனை பேரும் ஓர் உடலை போன்றவர்கள். இதஷ்தகா மின்ஹு உதுவுன், அதனுடைய வெளிப்பாடு எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? நாங்கள் எல்லாம் ஓர் உடலாக இருக்கிறோம் என்பதை அந்த வார்த்தையினுடைய வெளிப்பாடு எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? அந்த உடலில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பகுதி காயப்பட்டால், ததாஅ லஹு சாயிருல் ஜஸதி பிஸ்ஸஹரி வல் ஹும்மா, அந்த வலியை முழு உடலும் சேர்ந்து அனுபவிக்கும். அந்த வலிக்காக முழு உடலும் சேர்ந்து தூங்காமல் விழித்திருக்கும். அந்த வலியினால் ஏற்படக்கூடிய காய்ச்சலை முழு உடலும் அனுபவிக்கும். ஏதோ ஒரு மூலையில ஏதோ ஒரு சில முஸ்லிம்கள் பசியால் மரணிக்கிறார்கள், பட்டினியால் மௌத்தாகிறார்கள், பயத்தில் நடுங்கி உயிரை கையில் பிடித்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். துப்பாக்கி தோட்டாக்களினுடைய சத்தங்கள், பீரங்கி குண்டுகளினுடைய சத்தங்கள், கட்டிடங்கள் இடிந்து விழும் அபாயங்கள், புகை மண்டலங்கள், இடிபாடுகளை கண்ணால் பார்த்து பார்த்து சைக்காலஜிக்கலி இவ்வளவு பெரிய துன்பங்களை அவர்கள் சுமந்து கொண்டிருக்கிறார்கள். மறுபக்கம் ஒரு சமூகம் பாங்கு சத்தம் கூட கேட்காத அளவுக்கு புரட்ட விட்டு தூங்குகிறது என்றால் இது ஒரு உடல் வாழ்க்கை என்கின்ற தத்துவத்திற்கு எந்த அர்த்தமும் இல்லை. நாம் ஒரு உடலாக செயல்படவில்லை என்பதற்கு இதை விட பெரிய உதாரணமே தேவை. ஒரு சமூகத்திற்கு ஜும்மாவில் நின்று பயான் செய்யக்கூடிய அளவுக்கு இமாமுக்கு தாக்கத்து இல்லாத அளவுக்கு அவர் பசிப்பட்டினியாக இருக்கிறார். பயான உட்கார்ந்து கேட்டாலும் விளங்க முடியாத அளவுக்கு காது அடிச்சு போய் கண்ணு தெரியாத அளவுக்கு பசி பட்டினியோட மக்கள் வந்து ஜமாத் உட்கார்ந்து இருக்கு. இன்னொரு சமூகத்துல சாப்பிட்டுட்டு ஏப்ப விட்டுட்டு எந்திரிச்சு வர முடியாம ஒரு சமூகம் ஜும்மாவுக்கே வராம சோம்பேறித்தனமா இருக்கு. இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி தந்த ஒரு உடல் வாழ்க்கைக்கான அர்த்தமே கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 70 பேர் கொண்ட ஒரு குழுவை இறை மறுப்பாளர்கள், இணை வைப்பாளர்கள் இருக்கிற ஒரு பகுதிக்கு அழைப்பு பணி செய்வதற்காக வேண்டி அனுப்பி இருக்கிறார்கள். அந்த சமூகத்துக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஏற்கனவே உடன்படிக்கை ஒப்பந்தங்கள் எல்லாம் நடைமுறையில் இருக்கிறது. உடன்படிக்கை நடைமுறையில் இருக்கிறது என்றால் அது ஒரு பாதுகாப்பிற்கான உத்தரவாதம். முன்ன பின்ன தெரியாத ஊர்ல இருந்து யாராவது வந்து ஏதாவது பிரச்சாரம் பண்ணா அடிச்சு சித்திரவதை செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் எந்த சமூகத்தோடு ஏற்கனவே தொடர்பு இருக்கோ, எந்த சமூகத்தோடு ஏற்கனவே உடன்படிக்கைகள் நடைமுறையில இருக்கிறதோ, பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கிறதோ, அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் இங்க வந்து ஏதாவது பிரச்சாரம் பண்ணா, இங்க வந்து வியாபாரம் பண்ணா அவர்களை அடிக்கக்கூடாது என்கின்ற ஒரு வெளியுறவு கொள்கை அந்த காலத்தில் இருந்தது.
எப்படி இப்ப வெளியுறவுத்துறையெல்லாம் இருக்குது, அங்கிருந்து இங்க பர்மிஷனோட வந்திருக்கிறவங்களை சுற்றுலாவுக்காக வேண்டியோ, வியாபாரத்திற்காக வேண்டியோ, மருத்துவத்திற்காக வேண்டியோ ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு அனுமதியோடு, பாஸ்போர்ட்டோட, விசாவோட போகிறவர்களை அந்த நாட்டு மக்கள் எப்படி பாதுகாக்க வேண்டும் என்ற சட்டம் இருக்கிறதோ, அந்த மாதிரி உடன்படிக்கை உள்ள ஒரு ஊருக்கு அழைப்பு பணி செய்வதற்காக வேண்டி 70 சஹாபாக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைக்கிறார். இவர்களினுடைய அழைப்பு பணியின் மீது அவர்களுக்கு இருந்த வெறுப்பின் காரணமாக உடன்படிக்கையை மீறி இவர்களை சித்திரவதை செய்யக்கூடாது, அடிக்கக்கூடாது, கொல்லக்கூடாது என்கின்ற சட்டவரைகளை எல்லாம் மீறி 70 பேரையும் இறை வைப்பாளர்கள், இறை மறுப்பாளர்களாகிய அந்த கூட்டத்தார்கள் கொன்று குவித்து விடுகிறார்கள். சரி, நாம் அனுப்பின டிக்கெட்ல ஒரு 70 டிக்கெட் அவுட்டு விடு அல்ஹம்துலில்லாஹ்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காரியத்தை கடந்து செல்லவில்லை. அப்போதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்துவிட்ட 70 சஹாபாக்களை அல்லாஹ் ஷஹீத் என்ற அந்தஸ்தை கொடுத்து கபூல் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டியும், உடன்படிக்கையை மீறி முறைகேடாக 70 பேர்களை கொன்ற இணை வைப்பாளர்கள், இறை மறுப்பாளர்கள் அத்தனை பேரையும், அந்த கூட்டத்தை, அந்த ஊர்வாசிகள் அத்தனை பேரையும் அல்லாஹ் அழித்து ஒழிக்க வேண்டும், அவர்களின் மீது அதாபு இறங்கட்டும் என்பதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையிலேயே குனூத்தே நாசிலா என்கின்ற துஆவை ஓதி இழப்புக்கு பகரமாக ஷஹாதத்துடைய அந்தஸ்தையும் எதிரிகளுக்கு அதாபு இறங்க வேண்டும் என்பதற்காக வேண்டியும் குறிப்பிட்ட இந்த துஆவை ஓதியதை வரலாற்றில் நம்ம பார்க்கிறோம். உலகத்தில் எந்த பகுதியில உள்ள எந்த முஸ்லிமுக்கு ஒரு சின்ன ஆபத்து ஏற்பட்டாலும், ஒரு சின்ன பாதிப்பு ஏற்பட்டாலும் அந்த பாதிப்பை உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகமும் உணர வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, ரெண்டு விஷயங்களை நாம விளங்கணும். அந்த மக்களினுடைய பசி கொடுமை, அந்த மக்களினுடைய பயம், அவர்களுடைய வேதனை, அவர்கள் படக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் வார்த்தைகளால் சொல்லி விவரிக்க முடியாது. அதை காட்சிகளாக நாம நிறைய கண்டிருக்கிறோம், நிறைய தினமும் பார்த்து கொண்டே இருக்கிறோம். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு விரைவில் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி சாதகமாக ஆக்கி நிம்மதியான வாழ்க்கையையும் நிறைந்த செல்வத்தையும் தந்து இந்த உலகத்திலேயே சுதந்திர காற்றை சுவாசிக்கக்கூடிய பாக்கியத்தை அவர்களுக்கு தரப்பட வேண்டும் என்பதை துவாவாக நாம தினம்தோறும் கேட்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதன் ஒரு கட்ட நடவடிக்கையாக நபி அவர்கள் எதிரிகளை சபித்தும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் உரிய நன்மையை தர வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் நடைமுறைப்படுத்திய அந்த குனூத்தே நாசிலா என்கின்ற தொழுகையிலேயே ஓதப்படுகின்ற சிறப்பு துவாவை ஒரு மாத காலம் ஓதி அந்த மக்களுக்காக வேண்டி துவா செய்ய வேண்டி வலியுறுத்தி நமக்கு அறிவுறுத்தல் வந்திருக்கிறது ஜமாத் உலமா சபையின் சார்பாக. எனவே இனி வரக்கூடிய ஒரு மாத காலத்திற்கு ஃபஜ்ர் தொழுகையில் இரண்டாவது ரக்காத்தில் ருக்குவிலிருந்து எழுந்ததற்கு பின்னால் நின்ற நிலையில் சிறப்பு துவா காசா மக்களுக்காக வேண்டி, பலஸ்தீனில் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற மக்களுக்காக வேண்டி, உயிரிழந்து விட்ட அத்தனை சகோதரர்களும் ஷஹீதுகளாக அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி, பாதிப்புக்கு உள்ளாகி உடல் உறுப்புகளை இழந்த, குடும்பத்தை இழந்த, வீடு வாசல்களை இழந்த, தங்களுடைய மனைவி மக்களை இழந்த, பாதிப்புக்கு உள்ளாகி நடுத்தெருவில் இருக்கிற மக்களுக்கு அல்லாஹ் தஆலா மீண்டும் மறுமலர்ச்சியான ஒரு வாழ்க்கையை தர வேண்டும் என்பதற்காக வேண்டி, பசியின் கொடுமையை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு மூன்று நேரமும் வயிறு நிறைய சாப்பிடுவதற்கு ஏதாவது ஒரு வழி உருவாக வேண்டும் என்பதை வலியுறுத்தி துவாக்கள் ஓதப்படும். அதே போல அந்த துவாவில் ரெண்டு அம்சம் இடம்பெற்றிருக்க வேண்டும் என்பது மிக முக்கியமான நிபந்தனை. ஒன்னு, யார் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணத்தை கேட்டும் அந்த துவா அமைந்திருக்க வேண்டும். இந்த பாதிப்பை யார் ஏற்படுத்தினார்களோ அந்த பாதிப்பை ஏற்படுத்திய எதிரிகளை அல்லாஹ் அழிக்க வேண்டும் என்று பத்துவா செய்வது அந்த துவாவின் ஒரு அம்சமாக இருக்க வேண்டும் என்பது நபியினுடைய வழிகாட்டுதல். வெறுமனே நான் அனுப்பின 70 பேரை எதிரிகள் கொன்னுட்டாங்க, அதனால அந்த 70 பேர்த்தினுடைய பாவங்களை மன்னிச்சு அவர்களை சஹீதாக அங்கீகரித்து சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தை கொடு என்று மட்டும் நபி அவர்கள் கேட்கல. 70 பேரை கொன்ற அந்த ஊர்வாசிகள் அத்தனை பேரும் அழிந்து நாசமாய் போகட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்துவாவும் செய்தார்கள். அதனால இந்த அட்டூழிய இனப்படுகொலையை செய்து கொண்டிருக்கின்ற இஸ்ரேலுக்கு ஆதரவான நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக கருத்து தெரிவிக்க முடியாமல் நிர்பந்தமாக வாய மூடி இதற்கு மௌன சம்மதம் தெரிவித்துக் கொண்டிருக்கிற, கள்ள சம்மதம் தெரிவித்துக் கொண்டிருக்கிற எல்லா அநியாயக்கார அடக்குமுறை ஆட்சியாளர்கள் அத்தனை பேரும் அழிந்து நாசமாய் போகட்டும் என்றும் அந்த துவாவில நிர்பந்தமாக அந்த வார்த்தைகளையும் நாம் சேர்த்து துவா போத இருக்கிறோம். அந்த துவாவுக்கு ஆமீன் சொல்றதுக்காவது ஜமாத் ஃபஜ்ர் தொழுகைக்கு வரணும் என்று கேட்டுக்கொள்கிறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது ஒரு உடலாக வலி ஏற்பட்டிருக்கிற பகுதியினுடைய வலியை நானும் சேர்ந்து அனுபவிக்கிறேன் என்பதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நடைமுறை. இதே போல நம்ம நிறைய யோசிக்கிறோம், இப்படி காசாவில மக்கள் பசி பட்டினியோடு இருக்கிறாங்களே, ஒரு குழந்தை காலி பாத்திரத்தை வச்சுக்கிட்டு அப்படியே ஏங்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்கும்போது இந்த கண்ணுல தண்ணீர் வருது. உணவு வச்சிருந்த தட்டு காலி ஆயிருச்சு. அந்த தட்டை வலித்து வலித்து அந்த குழந்தை அதை விரல்களை சூப்புவதை பார்க்கிறோம். கண்களில் கண்ணீர் வருது. நிர்கதியா இருக்கும், நிர்பந்தமாக இருக்கிறோம். எனக்கு மட்டும் உணவு கொடுக்கறதுக்கு ஒரு வழி இருந்தா என் அக்கௌண்ட்ல இருக்கிற பணத்தை எடுத்து அப்படியே அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துருவோம்னு யோசிக்கிறோமே. இது மாதிரி நம்மை சுற்றி எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்று யோசித்து பார்ப்போம். காசாவில் உள்ள மக்கள் பசியால் மரணித்தாலோ பயத்தால் மரணித்தாலோ அதுவும் ஒரு அநியாயம்தான், அதுவும் ஒரு அநீதிதான், அதுவும் நடக்கக்கூடாதுதான் என்று இருந்தாலும் அந்த பழி நமக்கு வராது, அந்த கேள்வி நமக்கு வராது. ஆனால் என் தெருவிலேயே ஒருத்தன் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கான், என் முஹல்லாவுல ஒருத்தன் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு வக்கு இல்லாம இருக்கான், என் முஹல்லாவில, என் தெருவுல, என் ஜமாத்துல, என்னுடைய ஊர்ல, என்னுடைய சொந்தத்துல, என்னுடைய அக்கா தங்கை உறவுகள்ல இவர்களுக்கு உதவி செய்யக்கூடாது நம்மளை யாரும் தடுக்கல. அவங்களுக்கு உணவு கொடுத்தா சுற்றுவன் நம்மளை யாரும் வந்து தடுக்கல. அவர்களுக்கு ஒரு கிட்ட வாங்கி கொடுத்தா அவங்களை கொன்றுவன் யாரும் நம்ம கழுத்தை பிடிக்கல. ஒருவேளை உணவு அவர்களுக்கு வாங்கி கொடுத்து விட்டால், ஒரு குமரகாரியத்திற்கு உதவி செய்து விட்டால், ஒரு பசியில் இருப்பவனுக்கு ஆறுதலாக ரெண்டு வார்த்தை பேசிவிட்டால், நோயாளியை பார்த்து நலம் விசாரித்து விட்டால், அவர்களுக்கு ஆறுதலாக இருந்து விட்டால், அனுசரணையாக பேசிவிட்டால் நமக்கு எந்த குடியும் முடிகிறார். ஆனா உள்ளூர்ல உள்ள பசிப்பட்டினிவாதியை பார்த்து நமக்கு எந்த பச்சாதாபமும் ஏற்படுவதே. உள்ளூர்ல உள்ள ஏழைகளை பார்த்து, முஹல்லாவுல உள்ள இயலாதவர்களை பார்த்து, முஹல்லாவுல உள்ள வயோதிகர்களை பார்த்து, முஹல்லாவுல உள்ள வியாதியஸ்தர்களை பார்த்து, முஹல்லாவுல உள்ள கை கால் ஊனமற்றவர்களை பார்த்து, விதவைகளை பார்த்து, கணவனை இழந்தவர்களை பார்த்து, தனிமையில வாடக்கூடிய முதிர் கன்னிகளை பார்த்து நமக்கு எந்த பச்சாதாபமோ பாவமோ பரிதாபமோ ஏற்படுவது. எங்களுக்கு அழுக வரணும்னா காசா மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு நடக்கணும். நாங்க உதவி செய்யணும்னா டைரக்டா காசாக்கு தான் உதவி செய்வோம், டைரக்டா பலஸ்தீனுக்கு தான் உதவி செய்வோம். முஹல்லாவோட எப்படி போனா எங்களுக்கு என்ன என்று இருப்பது இருக்கிறது. இதுவும் ஓர் உடலாக நாம இருப்பதற்கான அர்த்தமே கிடையாது. எனவே கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, பசி என்பது காசாவில் உள்ள குழந்தைக்கும் அதே பசிதான். வள்ளியம்மை நகர்ல வாழக்கூடிய குழந்தைகள்ல யார் வீட்டிலேயாவது அவருடைய பெற்றோர்கள் சம்பாதிக்க முடியாதவர்களாக இருந்தால், அவருடைய தகப்பன் குடிகாரனாக இருந்தால், தாய் வளர்க்க தெரியாதவராக இருந்தால், குழந்தை பசியால் அழுகிறாள் என்றால் இந்த பசிக்கும் அதே கேள்விதான். கண்ணியத்திற்குரியவர்களே, அரபு தேசத்தினுடைய ஃபத்வா குழுவினுடைய மிக ஏகோபித்தமான ஒரு கருத்து, முஹல்லாவில் ஒரு பட்டினிச்சாவு ஏற்பட்டால் அந்த முஹல்லாவாசிகள் அத்தனை பேரும் குற்றம் பிடிக்கப்படுவார்கள்.
முஹல்லாவுல ஏத்திகாஃபே இருக்கலனா, முஹல்லாவுல ஜனாசா தொழுகையே நடக்கலனா, மௌத்தாகி விட்ட ஒருத்தரை ஜனாசா கஃனிடுவதற்கு ஒருத்தர் கூட முன்னு வராம ஒரு மௌத்து ஜனாசா தொழுக வைக்கப்படாம போச்சுன்னா என்ன பாவமோ. முஹல்லாவுல ஒருத்தர் கூட ரமதான் மாசத்துல ஏத்திகாஃப் இருக்கிறதுக்கு ஆள் இல்லாம பள்ளிவாசல் காலியா கிடந்தா அந்த முஹல்லா எவ்வளவு பெரிய சாபத்துக்குரியதோ. ஒரு முஹல்லாவில் ஒரு பட்டினி சாவு ஏற்பட்டால் அந்த முஹல்லாவாசிகள் அத்தனை பேரும் அவ்வளவு பெரிய பாவத்திற்கு சொந்தக்காரர்களாக ஆகுவார்கள். முஹல்லாவில் உள்ள ஏழைகளுக்கு உணவளிப்பது பர்தை கிஃபாயா, இது தர்மம் கிடையாது. ஏழைகளுக்கு உணவளித்து அவருடைய பசியை தீர்ப்பது தர்மம் கிடையாது, பர்தை கிஃபாயா. முஹல்லாவில் ஒருத்தர் அவர் அந்த கடமையை செய்ய வேண்டும். ஒருவர் கூட அந்த கடமையை செய்யாமல் ஒருவர் பட்டியலிலேயே மௌத்தாகி விட்டார் என்றால் ஒட்டுமொத்த முஹல்லாவாசிகளும் குற்றம் பிடிக்கப்படுவார்கள் என்பது மார்க்கத்தினுடைய தீர்ப்பு. எனவே கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஆக பெரிய நியமத்துகளாக சொன்ன இரண்டு விஷயங்களை நாம ஞாபகத்தில் வைக்கணும். ஒன்று, எதிரிகளினுடைய பயம் இல்லாமல் அமைதியாக வாழக்கூடிய ஒரு நிம்மதியான வாழ்க்கை பெரிய நியமத். பசியை உணர விடாமல் மூன்று வேளையும் உணவு கிடைத்துக் கொண்டிருப்பது பெரிய நியமத். இந்த நியமத்து உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லிம்களுக்கும் போய் சேர வேண்டும். அதற்காக வேண்டி நாம துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் இந்த ரெண்டு நியமத்தும் கிடைச்சிருக்குதா என்பதை நாம உறுதி செய்து கொள்ள வேண்டும். நம்முடைய எல்லைக்கும் நம்முடைய சக்திக்கும் அப்பாற்பட்ட மக்களுக்கு இந்த தேவைகள் பூர்த்தியாகாமல் இருந்தால் அவர்களுக்கு அந்த தேவையை ரொம்ப பூர்த்தியாக்கி கொடுக்கட்டும் என்று துவா செய்ய நாம கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ரெண்டு கடமைகளையும் நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. உலகத்தில் நமக்கும் உள்ள முஸ்லிம்களிலிருந்து மனிதர்களிலே தாண்டி படைப்புகள் அத்தனையிலும் எந்த படைப்புக்கும் அல்லாஹ் பசியை காரணமாக ஆக்காமல், பயத்தை காரணமாக ஆக்காமல் வயிறு நிரம்ப உணவு உண்டு நிம்மதியான வாழ்க்கை வாழக்கூடிய நசீபை அல்லாஹ் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹ்.